அடுத்த ஆண்டில் நடைபெறவுள்ள தமிழக சட்டசபை தேர்தலை முன்னிட்டு முக்கியமான கட்சிகள் தேர்தல் முன்னேற்பாடுகளில் முழுமையாக ஈடுபட்டுள்ளன. பாஜகவுடன் கூட்டணி கொண்டுள்ள அதிமுக மீண்டும் ஆட்சியை கைப்பற்றும் நோக்குடன் தனது அரசியல் செயல்பாடுகளை தீவிரப்படுத்தியுள்ளது. இந்நிலையில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கு மீண்டும் முதலமைச்சர் பதவி கிடைக்க வேண்டும் என்பதற்காக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி தியானத்தில் ஈடுபட்டுள்ளார். விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள தாணிப்பாறை சர்வேஸ்வரர் கோவிலுக்கு சென்ற அவர் வழிபாடு செய்ததுடன் அதன் பின்னர் அமைதியான சூழலில் தியானம் மேற்கொண்டார். இது அதிமுகவின் தலைமையை நோக்கிய அவரது உறுதியை வெளிப்படுத்தும் செயல்பாடாக பார்க்கப்படுகிறது. முன்னதாக ஜெயலலிதா மறைவுக்கு பின்னர் ஓ PANNERSELVAM முதலமைச்சராக இருந்தபோது திடீரென ராஜினாமா செய்து மெரினா கடற்கரையில் உள்ள ஜெயலலிதா சமாதியில் நள்ளிரவில் தியானத்தில் அமர்ந்த சம்பவம் அப்போது கட்சியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இப்போது அதேபோல ராஜேந்திர பாலாஜியின் தியானமும் அதிமுக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.